Hi friends, welcome back to my channel. உப்புல கொஞ்சமாக ஷாம்பு போட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுங்க. இது கூடவே ரொம்ப பயனுள்ள கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வெண்டைக்காலாம் வந்து நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கத்தியிலே வந்து அந்த வெண்டைக்காயோட பிசு பிசுப்பு தன்மை ஒட்டிக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மேலுக்கு மேலுக்கு அப்படியே அந்த வெண்டைக்காய் வந்து ஒட்டிகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்க நீங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்தியில் லைட்டாக வந்து ஒரு சொட்டு எண்ணெய் மட்டும் ரெண்டு சைடுமே தடவினதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெண்டைக்காயை கட் பண்ணி பாருங்களேன். சுத்தமாக அந்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கத்தியில் ஒட்டவே ஒட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டேன். வெண்டைக்காய் சுத்தமாக வந்து ஒட்டவே இல்லை. ஸோ நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் குக்கரில் சாம்பாரோ இல்லைனா பருப்பு ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து என்ன காராமணி இல்லை வந்து நான்வெஜ்ஜே நம்ம வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா குக்கரில் விசில் வழியாக வந்து தண்ணி பொங்கி வரும். ஸோ அந்த மாதிரி தண்ணியெல்லாம் பொங்கி வராமல் இருக்க நம்ம குக்கரில் தேவையான பொருட்கள்லாமே எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் மட்டும் போட்டு விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் உருளைக்கிழங்குலாம் வேக வைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சென்டர் கிளாஸில் கூடி போட்டு நீங்கள் அப்படியே வச்சிடலாம். இப்போ நான் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், விசில் வந்ததுமே வந்து சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி கூடி வெளியே வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே வந்து நான் ரெகுலராக இப்படி தான் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து விசில் வரும்போது சுத்தமாக தண்ணி வந்து தெறிக்காது. நார்மலாக பார்த்தீங்கன்னா குக்கர்லேருந்து ஒரு சில குக்கர்லாம் வந்து தண்ணி தெறித்து கிச்சன் கவுண்டர் டாப்பு மேலே, அதுக்கப்புறம் அடுப்பு மேலெலாம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வைங்க, சுத்தமாக வந்து தண்ணி தெறித்து வெளியே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அதுக்காக இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டம்ளருக்குள்ளே நான் வந்து பெருங்காயத்தூள் தான் போட போகிறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நெட் பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம கார்லிக்லாம் வாங்கினா கொடுப்போம்ல, ஸோ அந்த பேக் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மேலே கிளாஸ்க்கு மேலே இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் வந்து கட்டி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீடுங்களில் ஒரு சிலது பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கி வைப்போம். அதில் ஒன்று தான் அரிசி. அதேமாரி ரேஷன் கடையிலேருந்து வந்து அரிசியெல்லாம் நம்ம வாங்கி வைப்போம் தோசை இட்லி சுடுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி அரிசிங்களும் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து வண்டு வந்துடும். பொதுவாக நம்ம நிறைய வாங்கி வைக்கக்கூடிய அரிசி பருப்புலாம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி வண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி வண்டெல்லாம் வராமல் இருக்க நீங்கள் போடக்கூடிய அந்த அரிசி டப்பாக்குள்ளேயாகட்டும் எதுனா நீங்கள் எதில் நீங்கள் அரிசி வைக்கிறீங்களோ அதில் வந்து நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை வந்து இந்த சென்டர் பகுதியில் இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால அந்த பெருங்காயத்துடைய ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபோர்த்து டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்களில் பொதுவாக ஒரு சில சமையல் ஆக்கும் போது, அதாவது நம்ம பிரியாணியோ சேலட் எதுனா செய்கிறோம் அப்படின்னா, ஸோ வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மெலிசாக தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஃபுட் ப்ராசஸ் எல்லாமே இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் பீல் பண்ணுறதுக்கு பீலர் வச்சுருப்போம்ல, ஸோ அதை வச்சு நீங்கள் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். நம்மளோட வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக கிடைக்கும். ஃபுட் ப்ராசஸரில் போட்டால் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு கட்டர் இருக்கும். ஸோ அந்த கட்டர் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்லேயோ கீழே வச்சு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஹுட்டும் சரி பிளாஸ்டிக்கும் சரி இப்படி இப்படி அங்கேயும் இங்கேயும் மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி மூவ் ஆகாமல் இருக்க நம்ம வெஜிடபிள் கட்டர் ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ணி பாருங்களேன், அந்த ஹுட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து மூவே ஆகாது. இப்போ நான் ரெண்டு சைடுமே ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெங்காயம் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக அந்த ஒரே இடத்துல நிற்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக சுலபமாக வந்து கட் பண்ணி அழகாக எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப்ஸ் நம்பர் 6 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடுங்கள்லாம் வந்து நம்ம உளுந்த வடையோ எதனா வந்து வடையோ சுடுறோம் அப்படின்னா கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். அதே சமயத்தில் கரெக்டான ஷேப்புக்கு வரணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்காக ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளருக்கு மேலே காட்டன் துணியை ஸோ இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. மேல் போர்ஷன் பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கணும், நம்ம வடை வைக்கக்கூடிய போர்ஷனு. ஸோ இப்போ இதில் வந்து நான் உளுத்த வடை தான் சுட்டு காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், மேல் போர்ஷன் ஈரம் பண்ணியாச்சு. ஸோ நம்ம உளுத்த மாவை நடுவில் இந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் வந்து ஹோல்ஸ் போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் வந்து சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய உளுத்த மாவை கையில் ஒட்டுறது இல்லாமல் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஹோட்டலில் வந்து நம்ம வாங்குகிற மாதிரியே. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் வந்து சூடான எண்ணெயில் போட்டாச்சு. எதுவுமே வந்து பாருங்கள் அந்த ஷேப்பு கூட மாறவே இல்லை, கையிலையுமே ஒட்டலை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான், வடையுமே சூப்பராக வந்து சுட்டு எடுத்தாச்சு. டிப்ஸ் நம்பர் 8 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சில டைமில் வந்து ஐஸ் கட்டி பிடிச்சிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு நம்மளுக்கு அதிகமாக வரும். ஸோ அந்த மாதிரி கரண்ட் பில் அதிகமாக வராமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா வந்து அந்த ஐஸ் கட்டியை ஃப்ரோஸ் ஆகிடுது. ஸோ அந்த ஐஸ் கட்டியோட ஐஸை எடுக்கும்போது வந்து சம்டைம் எடுக்கவே வராது. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரீசரை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள்லாம் அதில் வச்சிங்கன்னா சூப்பராக வந்து அந்த ஃப்ரீசரோட ஃப்ரீசராக ஒட்டவும் செய்யாது. அதே சமயத்தில் ஐஸ் கட்டியுமே பிடிக்காது. இந்த மாதிரி நீங்கள் மாதத்தில் ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும், ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி பிடிக்காது. இதனால் நம்மளுக்கு கரண்ட் பில்லுமே அதிகமாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் 9 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் வந்து வாஷ்ரூமில் பார்த்திங்கன்னா, வாஷ்ரூம்னு இல்லை, நம்மளோட ரூமு ஹாலு, அதுக்கப்புறம் வந்து ரூம் ஆகட்டும், ஸோ ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மழை டைம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி சூப்பரான வந்து ஹோம்மேட் ஏர் ஃப்ரெஷ்னர் தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாமே சேர்த்து ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம தலையில் போடக்கூடிய எந்த ஷாம்பு இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. 1 ரூபாய் பேக்கெட்லாம் வாங்குறீங்கன்னா ஒரு ஆஃப் போட்டால் போதும். ஸோ ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிராம்பு ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிராம்பை இந்த மாதிரி சென்டராக வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இதை வந்து நான் எங்களோட வாஷ்ரூமில் தான் வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம அந்த பேக்கிங் சோடா போட்டனால அந்த பேக்கிங் சோடா பார்த்திங்கன்னா அந்த கிராம்போட ஸ்மெல் ஆகட்டும், அதே மாதிரி அந்த ஷாம்போட ஸ்மெல் ஆகட்டும் நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நல்ல வாசனை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த எந்த தொந்தரவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. டிப்ஸ் நம்பர் 10 பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாயெல்லாம் நம்ம வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை ஃப்ரிட்ஜில் வச்சதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளடைவில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஸோ எப்பவுமே பச்சை மிளகாயெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா காம்பை தனியாக எடுத்துருங்க. அதில் என்ன பழுத்தது இருந்தாலும் அதுவுமே தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஏர் டைட்டான பாக்ஸ் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கீழே வந்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பச்சை மிளகாயை இந்த மாதிரி நீள வாக்கில், அதாவது குமிச்சு போடக்கூடாது, இந்த மாதிரி நீள நீளமாக வைக்கணும். பச்சை மிளகாய் இருக்கிற ஷேப்லேயே இந்த மாதிரி நீளமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பரை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்களேன். இந்த பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா வாங்கி நான் ஒரு வாரம் ஆகுது. இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இன்னுமே பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாய் நல்லா பச்சை பசங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 2 வாரம் ஆனாலும் நம்மளோட பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டிலே வாங்கக்கூடிய கொத்தமல்லி ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொத்தமல்லியை வந்து வாங்கிட்டு வந்ததுமே அடுத்து கொத்தமல்லியை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். வாங்கிட்டு வந்ததுமே கொத்தமல்லியில் ஏன்னா பழுத்த கொத்தமல்லியோ அதுக்கப்புறம் வந்து ஏன்னா காய்ந்து போனதோ அழுகுனதோ எதனா இருந்துச்சுன்னா தனியாக எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு சமையலுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி இந்த மாதிரி நான் பேட்ச் பேட்சாக தனித்தனியாக பிரித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி சென்டராக வச்சுட்டு ஃபுல்லாக நம்ம க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த இலையே தெரியக்கூடாது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஜிக்ஸாக்காக வைக்கணும். இப்போ பாருங்கள், இது வச்சாச்சு. இதுக்கு ஆப்போசிட்டில் கொத்தமல்லியை இந்த இலைகள் வந்து கரெக்டாக நேர்பகுதியில் இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. ஒன்று இந்த சைடும் ஒன்று அந்த சைடும் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணனால கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி வைக்கிறதுனால கையுமே படாது. நம்மளுக்கு வேண்டிய கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நம்ம அழகாக எடுத்துக்கலாம். ஸோ வைக்கும் போதே இந்த மாதிரி தனித்தனியாக பேட்ச் பேட்சாக வச்சுருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன் friends. Okay friends, thanks for வாட்சிங்.